மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷன். When were you born கேட்கிறேன், when was I deliveredனு பதில் சொல்றாரு. நீ எப்பொழுது படைக்கப்பட்ட என்று கேட்கிறேன், நான் எப்போ டெலிவர் ஆனேன்னு பதில் சொல்றாரு. நீங்க அந்த டெலிவர் ஆகிறதுக்கு முன்னாடி பத்து மாசம் அம்மா வயிற்றுல உயிரோட தானே இருந்தீங்க. அப்ப நீங்க ஆல்ரெடி பிறந்துட்டீங்கல்ல, அது உண்மைதானே? I'm asking you when were you born. அப்ப அவருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து சிரிக்கிறாரு. சார், அந்த வயத்துல பத்து மாதம் கர்ப்பத்துல நான் வர்றதுக்கு முன்னாடி எங்க அப்பாவுல ஒரு விந்துவாகவும் அம்மாவுல ஒரு முட்டையாகவும் ஒரு சக்தியாகவும் இருந்தேன்ல, அதுவும் உண்மைதானே? ஆமாம் நண்பா, அதுவும் உண்மைதான். இப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிறவர் வந்து சயின்டிஸ்ட். அவர் சொல்றார், no, but I want to disagree with you. ஏன்னா அந்த உடல் சக்தியாக மாறுவதற்கு முன்பு அவர் சாப்பிட்ட அந்த உணவாக நாம இருந்தோமே, அதுவும் உண்மைதானே? அதுவும் உண்மைதான். ஏதோ ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காய் இருந்தா உண்மை. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, I am more scientific than you. நீ அந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் ஆகிறதுக்கு முன்னாடி நான் அந்த செடியா இருந்திருக்கணும்ல. அதுக்கு பின்னாடி இருக்கிற அம்மா சொல்றாங்க, நீ செடியா மாறுறதுக்கு முன்னாடி அந்த செடி அடிப்படையாக இருந்த அந்த மண்ணு, அதுக்கு கிடைச்ச தண்ணீர், அதுக்கு கிடைச்ச அந்த வெயில், அதுக்கு கிடைச்ச அந்த காத்து, பஞ்சபூதங்களாக நான் இருந்திருக்கிறோங்கிறது உண்மைதானே? அதுவும் உண்மை. அங்கிருந்து பெரியவர் எழுந்து நிற்கிறார், என்னடா முட்டாள்தனமா பேசுறீங்க? பஞ்சபூதமாக மாறுவதற்கு முன்னாலே படைப்பின் மூல காரணமாக கடவுளாக நான் இருந்திருக்க வேண்டாம்னு சொல்றார். அவர் சொல்றது மட்டும்தான் உண்மை. நான் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது பொருள் சார்ந்த உண்மை. ஆனால் நான் உண்மையில் அதுதான் என்ற தெளிவோடு நீ நடக்கும் பொழுது உனக்கும் எனக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால் தான் சொல்லப்படுகிறது, அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி. நான் கடவுளின் பிரதிநிதி, நீயும் அதுதான். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும், ஆழமாக தெரிந்து கொள்ளும் அந்த வழிமுறை தியானம். எப்படிப்பட்ட தியானம்? ஹார்ட்ஃபுல்.